Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஸ்வீட் கார்ன் வச்சு தான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வேக வச்ச ஸ்வீட் கார்ன் இதை போட்டுடலாம். மொத்தம் 400 கிராம் ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கிறேன்.
2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம்.
2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுடலாம். 6 பூண்டு தோலோட வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
ஸ்வீட் கார்ன் கொரகொரப்பாக அரைச்சாச்சு, இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
கொரகொரப்பாக அரைச்ச ஸ்வீட் கார்னை பவுலுக்கு மாற்றியாச்சு. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதை போட்டுடலாம். கொஞ்சம் புதினா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம் வடை மாவு பதத்துக்கு. ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். இப்போ குட்டி குட்டியாக 2 பச்சை மிளகா நான் கட் பண்ணி போடுறேன். இந்த வடை இனிப்பு உரப்பு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
ஸ்வீட் கார்ன் வடை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பிசைஞ்சு வச்ச மாவை கொஞ்சம் தண்ணி தொட்டு வடை ஷேப்பில் தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
வடை போட்டு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். இந்த வடை ஸ்வீட் கார்னில் செஞ்சதுன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு உரப்பு டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வடை 2 சைடு நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரியே போட்டு எடுத்துடலாம். ஸ்வீட் கார்ன் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.